தனுசு ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்னாடி கடைசி 45 நாட்கள் எந்த மாதிரியான பலன்களை இந்த தனுசு ராசி அன்பர்கள் பெறப்போகிறார்கள்ன்றதை நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்கள்னு சொன்னாலே எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாம் அந்த வீடியோ எடுத்தாலே நாங்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்கள் அடுத்து என்ன சொல்ல போறீங்க, எங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்றத கேட்குறதுல எல்லோருமே ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. கடந்த காலத்தில் இந்த தனுசு ராசி அன்பர்களை ஒரு வரியில நம்மளால் விவரிக்க முடியாது. ஏன்னா அவர்கள் பட்ட கஷ்டமும் அவர்கள் பட்ட துயரமும் வானளாவிய துயரம், எதுவுமே விவரிக்க முடியாத துயரங்களாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. ஏன் மேடம் எங்களுக்கு மாத்திரம் அந்த அளவிற்கு துயரமும் துன்பங்களும் பிரச்சனைகளும், எங்களுக்கு வாழ்க்கையில ஒரு சந்தோஷமே இருக்காதா, எங்களுடைய வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியே இருக்காதா அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் துன்பமும் இந்த நாட்கள்ல இருந்து இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்னாடி இருக்கின்ற அந்த 45 நாட்கள்ல இருந்தே உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. ஏற்கனவே ஏழரை சனியின் பிடியிலிருந்து வந்த இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கடந்த ஜனவரி மாதத்துல இருந்தே பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்குது. நிறைய பேர் போன வருடம்லாம் கால் பண்ணவங்க, அந்த ஏழரை சனிக்கு முன்னாடி பெயர்ச்சிக்கு முன்னாடி கால் பண்ணவங்கெல்லாம் எங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள், எங்களால் மீண்டு வர முடியல அப்படின்னு சொல்றவர்களுக்கு எல்லோருக்குமே அந்த ஜாதகத்தை அவரவருடைய ஜாதகத்தை பார்த்து துல்லியமாக கணித்து சில ஆன்மீக பரிகாரங்களை சொன்ன இன்னைக்கு எங்களுக்கு அடுத்தடுத்து நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் நீங்கள் சொன்னது மாதிரி எங்களுக்கு நடந்தது, அடுத்து நாங்கள் இந்த மாதத்துல எந்த மாதிரி நாங்கள் இருக்கணும், எப்படி பண்ணணும் எங்களுடைய தொழிலை, நான் இந்த இது பண்ணலாமா, இந்த மாற்றத்தை பண்ணலாமா, இதை இப்போ இந்த தொழிலில் இந்த வேலைக்கு போகலாமா, இல்லை எனக்கு இப்போ திருமணம் நடைபெறுமா, இப்படி அடுத்தடுத்து அவர்களுடைய வாழ்க்கையில அன்றாட நிகழ்வுகளை அதிகமாக பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் தனுசு ராசி அன்பர்கள். அவர்களுக்கு எல்லோருக்குமே எனது கோடான கோடி நன்றிகள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் ஆகப்பட்டவர் எப்படி ஒரு குருன்னு சொன்னாலே எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது நமது ஆசிரியர்கள், நம்மளது முன்னோர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வீட்டில் தலைவராக இருக்கிறவங்க அப்படின்னு நம்ம நிறைய பேரை சொல்லுவாங்க. எனக்கு அவர் குரு அவர் தான். அது ஆசிரியர் மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு வாழ்க்கையில ஒரு அவர்களுடைய வளர்ச்சிக்கு முன்னேற்பாடாக இருக்கிறவங்க, அதாவது முன்னோடியாக இருப்பவர்கள் சொல்றது அந்த குரு. அப்படி எல்லோருமே சொல்லுவாங்க, எனக்கு என்னுடைய வாழ்க்கையில விளக்கேற்றி வைத்தவரே அவர் தான், என்னுடைய குரு அவர் தான் அப்படின்னு அவர்களுக்கு ஒரு மரியாதை கொடுப்பவர்கள் இந்த எல்லோருமே சரி, பொதுவாக மரியாதை கொடுப்பவர்கள் அந்த குருன்ற வேர்டுக்கு. இப்போ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அந்த குருன்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா அந்த குரு மாதிரி நேர்மையா இருந்ததுனால, குரு மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையிலும் சரி, ஒரு தொழிலும் சரி, எந்த ஒரு தவறுதலான செயலுக்கும் போகாமல் தன்னுடைய தொழிலை நேர்மையா செய்து கடந்த காலத்துலலாம் நிறைய பிரச்சனைகளை செஞ்சிருப்பாங்க. ஏன்னா தொழில்னு செஞ்சாலே பார்த்தீங்கன்னா நிறைய பேரை சமாளிக்கணும், நிறைய வாய்ப்புகள் வரும், அந்த வாய்ப்புகள்ல இருக்கக்கூடிய சவால்களையும் சமாளிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா தனக்குன்னு போட்டியாளர்கள் இருப்பாங்க. அந்த போட்டியாளர்கள் செய்கின்ற தவறுகளை எல்லாம் நம்ம சுட்டி காட்டி நம்மளுடைய நேர்மையை அந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும் வாடிக்கையாளர்கள் கிட்ட. இது எல்லாமே செஞ்சு செஞ்சு நாங்க தனுசு ராசி அன்பர்கள் கடந்த காலத்துல உதைப்பட்டதுதான் மிச்சம். எங்களுக்கு அடி மேல் அடி, எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எங்களால் மீண்டு எழவே முடியலை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கடந்த காலத்துல இந்த தனுசு ராசி அன்பர்கள் நிறைய அனுபவப்பட்டிருப்பாங்க. ஏன் இந்த அனுபவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான், அடுத்து பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு முக்கியமான ஸ்தானமான 11ஆம் இடம், லாபஸ்தானமான அந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான். எவ்வளவு வளர்ச்சியை எடுத்து வைத்தாலும் அங்கு ஒரு தடங்களை வைத்து கொண்டே இருப்பவர் அந்த கேது பகவான். இப்ப எல்லாரும் இந்த ஆன்மீகம் சம்பந்தமாக சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் முதல்ல எடுத்தோடனே எல்லா இடத்துலையும் சரி, தொழிலாக போனாலும் சரி, ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயலை எடுத்தாலுமே முதல்ல பிள்ளையாருக்கு முதல்ல ஒரு இது அர்ச்சனையோ இல்லை ஒரு வழிபாடு செஞ்சுட்டு நம்ம அடுத்த வேலையை தொடங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இது என்னதுனால இந்த மாதிரி கேதுன்றது விநாயகர். இந்த மாதிரி அந்த ஒரு தடங்கள் இல்லாம அந்த வேலையை நடக்கணும்னா அங்க அந்த ஒரு பிள்ளையாருக்கு ஒரு பரிகாரம் செய்யணும். அந்த கேதுக்கும் பரிகாரம் செஞ்சாதான் நம்ம அந்த இடத்துல ஒரு தடங்கள் இல்லாத, ஒரு தடையில்லாத செயலை செய்ய முடியும். அப்படிப்பட்ட அந்த தடங்கல்களையும் தடையையும் தீவிரமான அளவில் தரக்கூடியவர் இந்த கேது பகவான். ஆனா அந்த ராகு பகவான் என்ன பண்ணுவாரு, ஒரேடியா கட் பண்ணி விட்டுருவாரு. எதுவா இருந்தாலும் நீ பிசினஸே செய்ய வேணாம், நீ இழுத்து மூடிட்டு போ, நீ செஞ்ச பிரச்சனைகள் அவ்வளவு, நீ செய்த கர்மாக்கள் அவ்வளவு, உன்னுடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள் அவ்வளவு அப்படின்னு சொல்லி அந்த பிசினஸ் தொழிலையே இழுத்து மூட வச்சுக்கிட்டு போயிடுவாரு இந்த ராகு பகவான். அதுதான் ராகுக்கும் கேதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள். ராகுன்றது வந்து மொத்தமா அழிச்சிட்டு போயிடுவாரு, கேதுன்றது உங்களைய தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கக்கூடியவர் இந்த கேது பகவான். இந்த தனுசு ராசி அன்பர்கள் எப்போதுமே புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அதே சமயத்துல நிறைய கமெண்ட்ஸ்ல எல்லாம் பார்த்துருக்கிறேன், நீங்க தான் சொல்றீங்க, ஆனா எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் தீர்ந்த பாடு இல்லை, எங்களுக்கு எந்த விதமான நோயும் தீர்ந்த பாடு இல்லை, எங்களுக்கு ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது, எங்களுக்கு திருமணம் ஆக மாட்டேங்குது, நீங்க சொல்றது எல்லாமே நல்லா இருக்கு, ஆனா எங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள் தனுசு ராசி அன்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி நினைக்கக்கூடிய அன்பர்கள் கிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க எந்த அளவுக்கு ஆன்மீகத்துல, அதாவது வழிபாடுல நீங்க முக்கியமா இருந்தீங்க? இந்த கடந்த 2 வருடத்துல பாத்தீங்கன்னா அந்த ராகு கேது இருக்குது. அந்த ராகு கேதுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், இல்ல நம்ம என்ன மாதிரியா இந்த எதுக்காக நம்ம இதை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு நாள் கூட நீங்க சிந்திச்சு பார்த்ததில்ல. இந்த ராகுன்றது பாத்தீங்கன்னா நீங்க செய்த கர்மாக்கள், நீங்க செய்த பாவங்கள், நீங்க செய்த புண்ணியங்கள், நீங்க எந்த அளவுக்கு புண்ணியங்கள் செய்திருக்கிறீர்களோ, உங்கள் முன்னோர்கள் எந்த அளவிற்கு புண்ணியங்கள் செய்திருந்தாலும், நீங்கள் இப்போ எந்த திசையா இருந்தாலும் சரி, எந்த மறைவு திசையா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு மரணமே சம்பவிக்கின்ற திசையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். உங்களுக்கு இந்த செய்த முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள்னால, இல்ல முன்னோர்கள் செய்த அந்த பாவங்கள்னால ஏதோ ஒரு பெண் சாபம் இருந்திருக்குது, ஏதோ ஒரு குரு சாபம் இருந்திருக்குது, ஏதோ ஒரு கர்ப்பிணி சாபம் இருந்திருக்குது எப்படின்னு இருந்ததுன்னா அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய பிரச்சனையை கொடுத்திருப்பாரு. அந்த தொழில்ல நிறைய பிரச்சனை, வீட்டுல நிறைய பிரச்சனைகள், அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு நிம்மதியின்மை. அந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் சொன்னோம் பாத்தீங்க இல்லையா, அது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்குது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. பூர்வ புண்ணியம்ன்றது என்னது? அந்த முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்கள் தான் அந்த பூர்வ புண்ணியமா வருது. நீ எப்பவோ செய்த புண்ணியம் இன்னைக்கு நீ நல்லா இருக்கிற அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே அந்த மகிழ்ச்சியான தருணத்துல மற்றவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா நம்ம சோகமா இருக்கும் போதுதான் சொல்லுவோம், நான் என்ன செஞ்ச பாவமோ தெரியல, நான் இவ்வளோ அவஸ்தைப்படுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த பாவங்கள் தான் உங்களை வாழ்க்கையில் நகர விடாமல், அடுத்த ஒரு வளர்ச்சிக்கு முன்னேற விடாமல் தடுக்கின்ற விஷயங்கள் தான் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேயே அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால அந்த மிகுந்த பிரச்சனைகள், குடும்பம் சம்பந்தமாக மிகுந்த பிரச்சனைகள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையின்மையினால, அந்த குழந்தையின்மையினால இந்த தனுசு ராசி அன்பர்கள் கடந்த 2 வருடத்துல பார்த்தீங்கன்னா மிகுந்த அவமானங்களை, அந்த மனவேதனையாகப்பட்டது. உடம்புல ரத்தம் ஓடுதுன்னு தான் பேரு மேடம், ஆனா அது எல்லாமே உறைஞ்சு போயிருக்குது. என்னால அடுத்து ஒரு மூச்சு விட முடியல, அப்படி உடம்பெல்லாம் ஒரு ரணமாகி போயிருக்குது. இப்போ நான் பட்ட அவமானத்தினால எனக்கு நான் எவ்வளோ வழிபாடு பண்றேன், நீங்க சொல்றீங்க என்னுடைய வழிபாடு பண்றீங்களா அப்படின்னு கேட்குறீங்க, ஆனா நான் அவ்வளோ வழிபாடு பண்றேன், எனக்கு இது வரைக்கும் ஒரு குழந்தை இல்லை, அந்த குழந்தை இல்லாதனால நான் அவ்வளோ பிரச்சனைகளை தாங்கி கொண்டிருக்கிறேன். என் உடம்பில் இருக்கக்கூடிய ஒரு ரத்தம் எல்லாம் உறைந்து போய் நான் ஒரு மரணத்தை சம்பவிக்கும் ஒரு ஆளாக ஒரு நடைப்பிணமாக நடந்து கொண்டு இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த தனுசு ராசி அன்பர்கள் கடந்த 2 வருடமாக மிகுந்த பிரச்சனைகளை சந்திச்சு கொண்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே நான் அடுத்தடுத்து அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, உங்களுக்கு இது நாள் வரைக்கும் நடந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள். இனிமேல் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலை பொழுது. இப்ப பாத்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள், நாளை காலையில நம்மளுக்கு நல்லா விடியாதா, நம்மளுக்கு கடன்காரங்க தொல்லை இல்லாம இருக்காதா, நம்ம ஒரு நிம்மதியா ஒரு மகிழ்ச்சியா நாளை காலையில எந்திரிக்க மாட்டோமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு தினம் தினம் இரவு ஒரு புலம்பலோடு ஒரு மனவேதனையோடு கடந்த காலத்துல எல்லாம் படுத்துட்டு இருந்திருக்கிறீங்க. இது எல்லாமே ஒரு விடியற் காலமாக தான் அடுத்த ஒரு 45 நாட்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. நீங்க செய்கின்ற தொழில்ல அந்த லாபம் இல்லாம இருக்கக்கூடிய நிலை மாறி உங்களுக்கு இரட்டிப்பு வருமானம் வரக்கூடிய நேரமாகவும், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையில நிறைய ப்ரமோஷன் கிடைப்பதற்கும் உயர்ந்த வருமானம் கிடைப்பதற்கும் ஒரு சிறந்த நாட்களாக தான் இந்த 45 நாட்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த 45 நாட்கள் இதுக்கு எல்லாமே அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய வியாதிகள்னால இந்த தனுசு ராசி அன்பர்கள் அவதிப்பட்டிருப்பீங்க. அடுத்து கெட்ட பேர், எல்லாரிடமும் ஒரு அவப்பெயர், எதுதான் இதுதான் இல்லை, எதெல்லாமோ அவப்பெயர் வந்து அந்த அவப்பெயர்லேருந்து வெளியில வர முடியாம சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். இது எல்லாமே முடிவுக்கு, அதாவது தீர்வுக்கு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய நேரமாக தான் இந்த 45 நாட்கள் இருக்க போகுது. இது எல்லாமே தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு கோச்சார நிலவரப்படி ஒரு பொதுவான பலன்கள் தான். இது அவங்கவுங்க ஜாதகப்படியும் தசாபுத்திப்படியும் பலன்கள் மாறுபடும்.